அண்ணா கூட தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கேன்.
ஓகே
மாடும் நல்லா இருக்கு, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கு. இப்போ தான் அண்ணன் கூட ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம்.
ஓகே.
அண்ணன் கூட நேற்றா கால் பண்ணோம், ஒரு எமர்ஜென்சியில் தான் கால் பண்ணோம்.
ம்
ஆனால் பொறுமை நிதானமாக எல்லாம் சொல்லிட்டு நீங்கள் வாங்க, நேரில் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
ம்
அதான் காலையில் நேரமாக அண்ணன் கூட வந்தோம்.
ஏ
இன்னைக்கு ஒரு டோட்டலாக ஒரு பதினஞ்சு மாடு எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகே.
நம்மளது எத்தனை மாடுன்றதோட எப்படி எடுத்திருக்குன்றத கேள்விங்க.
ம்
நல்லா தெளிவாக பார்த்து எடுத்திருக்கோம். நமக்கு அஞ்சு மாடு எடுத்தாலும் சரிங்க, நமக்கு பதினஞ்சு மாடு எடுத்தாலும் சரி, நமக்கு இருபது மாடு எடுத்தாலும் சரி, நமக்கு கவுண்டிங் இல்லைங்க.
ம்
எடுக்கிற மாடு அவங்களுக்கு திருப்தியாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா.
ஸோ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
போடி போடி
போடி. இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
ஆறு.
ஆறு மாடு எல்லாமே வந்து சனை மாடு தானா?
ஆமா, எல்லாம் சன மாடு. ஒரு எட்டு கெடேரி, ஏழு ஏழு கெடேரி வாங்கி கொடுத்தாரு.
ஸோ
அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஸோ இவர் காரிமங்கலத்தில் வாங்கி கொடுத்தாரு கிடாரி.
ஆமா. ஆமா ஆமா ஆமா.
இப்போ வந்து சென மாடு எடுத்திருக்கீங்க. ஸோ அந்த கிடாரியில் எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்கு.
அதனால எல்லாம் நல்லா இருக்கும்.
நம்மளுக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க. இந்த வர கஸ்டமருக்கு வந்து ஒரு ஃபார்ம் தேவைக்குங்க, ஒரு வீட்டு தேவைக்குங்கண்ணா.
ம்
ஒரு சின்னதாக ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டு யூஸுக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு மாடு வந்து ஒரு ஷெட்ல கட்டுற மாதிரி ஒரு பல டைப்பும் வந்திருந்தாங்கன்னா அவங்கவுங்க டைப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
பரவாயில்லண்ணா, நாங்கள் எதிர்பார்த்தத விட கரெக்டாக தான் எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எல்லாம் மாடு கம்மியாக இருந்தது.
ம்
அப்புறம் மாடு அதிகமாக வந்தோடனே பார்த்துட்டு அப்புறம் எங்களுக்கு ஒன்று நல்லா தான் எடுத்து கொடுத்துட்டாருண்ணா.
ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் ஒரு இருபது லிட்ரு ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு இருபது.
ஆமாம்.
நான் இப்போ வந்து இது ஒரு அஞ்சு மாடு எடுத்திருக்கு. எங்கே போகுதுண்ணா இது?
இது கர்நாடகா போகுதுங்கண்ணா.
கர்நாடகா.
ஆமாம் ஆமாங்கண்ணா. இவங்க ஒரு அஞ்சு நாலு மணிக்கு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க.
ஓகே. ம்
அதனால தெளிவாக பார்த்து ஒரு நாலு ஒரு அஞ்சு மாடு எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஓ, என்னெல்லாம் என்ன லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
ஒரு தேடுங்கண்ணா, ஒரு ரெண்டு செகண்டுங்க, ரெண்டு ஃபர்ஸ்ட்டுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு டோட்டலாக ஒரு பதினஞ்சு மாடு எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகே.
நம்மளது எத்தனை மாடுன்றதோட எப்படி எடுத்திருக்குன்றத கேள்விங்க.
ம்
நல்லா தெளிவாக பார்த்து எடுத்திருக்கோம். நமக்கு அஞ்சு மாடு எடுத்தாலும் சரிங்க, நமக்கு பதினஞ்சு மாடு எடுத்தாலும் சரி, நமக்கு இருபது மாடு எடுத்தாலும் சரி, நமக்கு கவுண்டிங் இல்லைங்க.
ம்
எடுக்கிற மாடு அவங்களுக்கு திருப்தியாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஸோ மாடு எவ்வளோ எடுக்கிறோம் முக்கியம் கிடையாது.
அது முக்கியம் இல்லைங்க.
ம்
அது அஞ்சு எடுக்கலாம், பத்து எடுக்கலாம், பதினஞ்சு இல்லை, நமக்கு ஒன்றும் டார்கெட் கிடையாதுங்க.
ம்
வர கஸ்டமருக்கு தெளிவாக பார்த்து நீட்டாக அவங்களுக்கு பட்ஜெட் வைஸில் அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டாக அவங்களுக்கு எண்ணம் எப்படி இருக்குது, எப்படி கொண்டு போய் பராமரிக்கணும், எந்த சந்தோஷத்தில் இருந்தாங்களோ அந்த சந்தோஷத்துல திருப்பி அனுப்பணும் பணத்தை வயசுல.
ம் அப்படி இது வந்து எந்த சந்தையில் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா?
இது பார்த்தோன்னா நம்மளுக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ம்
இது ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட்டு. நமக்கு எப்படி தேவைனாலும் இந்த சந்தையில பூர்த்தி அடையுங்க. அது ஒன்றும் நீங்கள் பயப்படவே தேவையில்ல.
ம்
இந்த சந்தைக்கு போயிட்டு நமக்கு இந்த பட்ஜெட்டில் தான் வாங்க முடியுமா, இந்த பட்ஜெட்டில் வாங்க முடியாதா அப்படின்ற கேள்விக்கே நமக்கு இடமில்லை. எல்லா பட்ஜெட்டுக்கும் இங்கே வாங்கலாம். அவங்கவுங்க குவாலிட்டி அவங்கவுங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி இங்கே எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க ப்ரோ நீங்கள்?
ஆக்சுவலி நாங்கள் சேலம் மாவட்டம்.
ம்
இப்போ தான் அண்ணன் கூட ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம்.
ஓகே.
அண்ணன் கூட நேற்றா கால் பண்ணோம், ஒரு எமர்ஜென்சியில் தான் கால் பண்ணோம்.
ம்
ஆனால் பொறுமை நிதானமாக எல்லாம் சொல்லிட்டு நீங்கள் வாங்க, நேரில் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
ம்
அதான் காலையில் நேரமாக அண்ணன் கூட வந்தோம்.
இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க ப்ரோ நீங்கள்?
சரி, நாங்கள் இன்றைக்கி மூணு எடுக்கலாம் தான் பிளானு.
ம்
கொஞ்சம் பட்ஜெட் எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்னால ஒன்று மட்டும் எடுத்திருக்கோம்.
ம்
ஒன்றே நல்லா தான் எடுத்து கொடுத்துருக்காரு. இது ஆக்சுவலி அவர் நாங்கள் தான் பார்த்து காட்டினோம்.
ஓகே. ம்.
அவரே கேட்டார், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொன்னார்.
ஓகே
நாங்கள் காட்டினதுக்கப்புறம் தான் அவர் நீட்டாக பேசி ஓகே எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தார்.
ஓகே ஓகே எவ்வளோ கறக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணா இது?
இருபது கறக்குன்னு சொல்லியிருக்காரு அண்ணா.
ம்
ஓப்பனாகவே ஒரு பதினேழு பதினஞ்சு கறக்கும்.
ம்
நம்ம பார்த்துக்கறதுல தான் இருக்குது, மெயின்டெனன்ஸில் தான் இருக்குது எல்லாமே.
ம்
ஒரு பதினஞ்சு பதினேழு கறக்குன்னு சொல்லியிருக்கேன்.
பதினஞ்சு பதினேழு அண்ணா சொல்லியிருக்காரு.
ஆ
ஓகே ஓகே எப்படி எடுத்து கொடுக்குறாங்க? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து இல்லை, நான் இந்த சந்தைக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன்.
ம் ம்
மற்ற இடத்துலையும் கேட்டிருக்கேன், பட் எடுத்ததில்லை. அண்ணா
ஓகே.
சும்மா சால்ட்டா.
கூட தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கேன்.
ஓகே.
மாடும் நல்லா இருக்கு, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது.
என்ன வச்சிருக்கம்மா?
ஆமாங்க, நாங்கள் ஒரு ஆறு ஏழு மாடு வச்சுருக்கோம்.
ம்
பட் கெச்சப்பில் இதான் மூணாவது மாடு, ஒரு ரெண்டு மாடு தான் வச்சுருக்கோம் நாங்கள்.
ம்
சரி, இனிமேல் ஹெச்எஃப்ஐ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
ஓகே. எவ்வளோ ஃபார்மில் போகிற ஐடியா?
இல்லை ஒரு இருபது மாடு எடுக்கலான்ட்டு. தம்பிக்கு மூணு பேர்
நம்ம இதே தான் பண்ணிருக்கோமா இல்லை ஒர்க் பண்ணிட்டு பண்ணுறோமா?
ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இதை அடிஷ்னல் பண்ணுறோம்.
வீட்டில் இருக்கிறவங்களும் அப்படியே பார்த்துக்கிறாங்க. தம்பிக்கு மூணு பேர் இருக்கோம்.
சரி சரி. ம்
ஸோ ரெண்டு பேர் தனித்தனியாக வச்சுருக்கோம்.
ஓகே.
அதை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
நம்ம இப்போ தான் புதுசாக இல்லை ஏற்கனவே அப்புறமே வச்சுட்டு இருக்கீங்க?
இல்லை, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே மாடு வளர்த்திட்டு வச்சு.
சரி சரி ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ?
பிரபாகரன்.
நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா இல்லை தம்பி தம்பிங்களாம் வந்தாங்களா?
இல்லை, தம்பிக்கு ரெண்டு பேர் வந்து.
சரி சரி. இப்போ நம்ம ஊர்லலாம் எப்படி இருக்கு ப்ரோ பால் ரேட்டு? நான் சில பேரெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க.
ஆ ரேட்
நம்ம ஊர் சைடு எப்படி இருக்கு ரேட்டு?
எல்லாமே ஃபேட் எஸ்என்னை பொறுத்து தான் இருக்குது.
ம்
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு.
ஸோ உங்கள் ஊரில் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு வந்துட்டு இருக்கு.
ம் அந்த ரேட்டுக்கு போயிட்டுருக்கு.
ஸோ அந்த ரேட்டுக்கு பரவாயில்லையா நம்ம கொடுக்குற தீவனத்துக்கு?
இல்லை, கொஞ்சம் கம்மி தான்.
ம் ஏன்னா சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தொம்போது நீட்டு இருக்காங்க.
இப்போ ஹெச்எப் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ப இல்லை, அதில் அந்த இது நான் தெரியல. பட் எங்கள் சேலத்தில் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அந்த ரேட்டு கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ம் ஸோ அந்த ரேட் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
அதை
ஓகே ஓகே ப்ரோ. ஸோ லாபகரமாக இருக்க ஒரு அளவுக்கு ரொம்ப இல்லை.
ஆ மா அதை நம்ம பார்த்துக்கிறத பொறுத்து லாபகரம்.
ம்
வாங்குறது ஒன்று இருந்தாலும் பார்த்துக்கிறத மெயின்.
ஆ
நம்ம வச்சு பா காப்பாற்றுறதுல தான் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அண்ணாவை நம்பி வரலாமா? கரெக்டாக எடுத்து கொடுக்குறாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நான் இந்த வாரம் வந்திருக்கேன்.
ம் ஓகே.
நான் அடுத்த வாரம் அண்ணா நம்பி வருவேன். பார்க்கலாம் என்னன்னு பார்த்து.
சரி okay bro. Thank you bro.
Thank you.
ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து கஸ்டமர் வந்து எந்தெந்த தேவைக்கு வந்துருந்தாங்க?
நான் இந்த வார கஸ்டமருக்கு வந்து ஒரு ஃபார்ம் தேவைக்குங்க, ஒரு வீட்டு தேவைக்குங்கண்ணா, ஒரு சின்னதாக ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டு யூஸுக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு மாடு வந்து ஒரு ஷெட்டில் கட்டுற மாதிரி ஒரு பல டைப்பும் வந்திருந்தாங்கன்னா அவங்கவுங்க டைப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம் ம் ஓகேண்ணா. ஒரு எட்டு மணி போல் வந்து எடுத்து முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், எட்டு மணிக்கு போல் முடிச்சாச்சுண்ணா.
எவ்வளோ நேரத்துக்குலாம் சந்தை ஸ்டார்ட் ஆகும்ண்ணா?
ஸ்டார்ட் ஒரு ரெண்டரைலேருந்து ஸ்டார்ட் ஆச்சுங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டரைலேருந்துமே பர்ஃபெக்டாக உள்ள வந்து எல்லாமே எடுத்து எடுத்து முடிச்சாச்சுங்கண்ணா.
ஆ விலை எப்படி இருக்கு?
விலைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம்
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா விலைக்கும் மாடு வாங்கலாங்க.
ம்
அவங்க பட்ஜெட்டுக்கும் வாங்கி கொடுக்கலாம், அதோட கொஞ்சம் எச்சாவும் போவோம்.
ம்
அவங்களுக்கு வந்து குவாலிட்டி எப்படி இருக்குது, பொருள் எப்படி தெளிவாக இருக்குது, அதனால வந்து தப்பு இல்லைங்கண்ணா. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அதிகமாக சொன்னாலும் இன்னொருத்தர் அதிகமாக எச்சா சொன்னாலும் நம்ம வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு சந்தையாக ஒரு ரவுண்ட் அடித்து அவங்களுக்கு எப்படி தேவையோ, அவங்களுக்கு என்ன கறவையில் தேவையோ, அவங்களுக்கு என்ன ப்ரீடில் தேவை, அவங்களுக்கு எப்படி கிளைமேட் அடாப்ஷனு, அது இல்லாமல் மேய்ச்சல் முறையா இல்லை ரொம்ப ஃபார்ம் டைப்பு அப்படின்னா ஃபார்ம்னா செட்டுக்குள்ளே இருக்குங்களா அந்த மாதிரியா, இல்லை ஒரு ஓன் யூஸ் வீட்டுக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி சந்தையை ரவுண்ட் அடித்து ஒவ்வொரு ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு பத்து மாடு இருபது மாடு காட்டி சந்தையில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மாடு காட்டியிருப்பேன்.
ம் ம் ம்
ஒரு பத்து மாடு விலை பேசி அதில் நம்ம கட்டுப்படி ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ம் ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
போடி போடி
போடி. இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
ஆறு.
ஆறு மாடு எல்லாமே வந்து சனைய மாடு தானா?
ஆமாம், எல்லாம் சனமா.
ஓகே ஓகே. அண்ணா எப்படி தெரியும்ண்ணா?
யூடியூப்ல பார்த்து தான் தெரியும்.
யூடியூப். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தாங்களா மாடு?
ஆ, வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
Okay okay. நம்மளும் ஃபார்ம் எல்லாமே
ஆ, ஃபார்ம் இப்போ தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஃபார்ம்?
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே ஓகேண்ணா. ஏற்கனவே வச்சிருக்கீங்களா ஃபார்மில் மாடு இருக்கா இல்லை?
இது கெடேரி வச்சிருக்கேன். ஒரு எட்டு கெடேரி, ஏழு ஏழு கெடேரி வாங்கி கொடுத்தாரு.
ஸோ
அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஸோ இவர் காரியமங்கலத்தில் வாங்கி கொடுத்தாரு கிடாரி.
ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து சென மாடு எடுத்திருக்கீங்க. ஸோ அந்த கிடாரியில் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கு.
அதனால எல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் நாலு மணிக்கு வந்தோம்.
நாலு மணிக்கு வந்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்து விலை பேசி கொடுத்தாங்களா?
ஆ, பண்ணி கொடுத்தாரு.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நம்பிக்கையாக வந்து எடுத்துறாங்க, உங்களுக்கு செஞ்சு தராங்களா?
ஆ, பண்ணி பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகே ஓகே. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
நான் அவர் அவரு நம்ம ஃப்ரெண்டு.
ஓகே, எல்லாம் மொத்தமாக வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. உங்கள் பேர்?
ராஜு.
மொத்தம் இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க விலை?
ஸ்டார்டிங் ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்குங்கண்ணா.
ஐம்பது.
ஆமாண்ணா, ஜெர்சியில் இது மாதிரி ஒன்று தான் வச்சிங்கன்னா ஒரு சிவாஜி சப்புன்னு எடுத்திருக்கோம்.
ம் ஆ
ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஐம்பது ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு ரூபா மேலே வரைக்கும் போயிருக்குங்கண்ணா.
ஒரு ரூபா மேலே வரைக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. நல்லா வந்து எந்தெந்த ஊருண்ணா? எல்லாம் தமிழ்நாடேவா?
நான் நம்ம தமிழ்நாடு வந்திருக்காங்க, கர்நாடகா வந்திருக்கிறாங்க.
ம்
அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு அண்ணா வந்திருக்காரு, அவர் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வளர்ப்பு கன்று ஒரு ஆறு கன்று எடுத்து கொடுத்தோம் காரிமங்கலத்தில்.
ம்
அது செட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ஒன் ரெண்டு வீக் முன்னாடியே சொன்னாருங்க, வாங்க நான் பார்த்துக்கலான்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா.
ரெகுலர் கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஸோ அவங்க சொன்ன விலைக்கெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தீங்களா?
நான் சொன்ன விலைக்கு என்ன பண்றதோட நல்லா பொருள் தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன பண்ண வருங்க, அதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாதுங்க.
ம் ம்
ஏன்னா நம்ம பார்கெனிங் பண்ணி தான் வாங்கி கொடுக்க முடியும்.
ஆ
அவர் மாட்டுக்காரர் சொல்ற விலைக்கு நம்மளால வாங்கி கொடுக்க முடியாது.
ம்
இவங்க ஒரு நினைச்சிட்டு வர விலைக்கும் அமையலாம், இவங்க நினைச்சிட்டு வர விலையில ஒரு ஐயாயிரம் கம்மியாகவும் அமைஞ்சிருக்கலாம், ஒரு அஞ்சு ரூபா கூடியும் அமைஞ்சிருக்கலாம்.
ம் ம் ஓகே ஓகே
பொருள் தெளிவா இருக்குதுங்க, அதுல ஒன்றும் தப்பவே இல்லைங்கண்ணா. பொருள் தெளிவு, நாலு காம்பு சுத்தம், நம்மளுக்கு வந்து எல்லா மாடும் ஆக்டிவா இருக்குது, ஒரு நோய் நொடி இல்லாம தெளிவா பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம். கொம்பு டைப்லையும் எடுத்து கொடுத்துருக்கேன், போடி டைப்லையும் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நம்ம?
நாங்கள் வாழப்பாடிக்கு உள்ளார திம்நாயக்கன்பட்டியிலிருந்து வந்திருக்கோண்ணா.
ஓகே. அண்ணா கிட்ட இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கீங்களாங்க?
ஆமாண்ணா.
ஓகே. எப்படி எடுத்து கொடுத்தாங்கண்ணா?
பரவாயில்லண்ணா, நாங்கள் எதிர்பார்த்தத விட கரெக்டாக தான் எடுத்து கொடுத்தாரு.
ம் ஏற்கனவே எங்கன்னா போய் விசாரிச்சிங்களா மாடு ரேட்டெல்லாம்?
இல்லைண்ணா, அண்ணன் யூடியூப்பில் பார்த்து இப்போ கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் சரின்ட்டு இப்போ ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு மாடு ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு.
ம் ஓகே.
அப்புறம் வாங்க பார்த்துக்கலான்னாரு. நைட்டு வந்தோம் வந்தோம் அப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எல்லாம் மாடு கம்மியாக இருந்தது.
ம் ம்
அப்புறம் மாடு அதிகமாக வந்தோடனே பார்த்துட்டு அப்புறம் எங்களுக்கு ஒன்று நல்லா தான் எடுத்து கொடுத்துட்டாருண்ணா.
ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் ஒரு இருபது லிட்ரு ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு இருபது.
ஆமாங்க.
இருபது கறக்காதுங்கண்ணா, ஒரு பதினேழு லிட்டர் கறக்கு.
ம் பதினேழு கறக்கும்
ஃபர்ஸ்ட் கண்ணுங்கண்ணா.
ம் தலசம் தான் நான் கேட்டதும் தலசம் தான் கேட்டேன்.
ஃபஸ்ட்டு கன்று. ம் ஸோ தலை சத்து எப்பயுமே கம்மியாக கறந்தா செகண்ட் இதுக்கு
ஃபஸ்ட்டு கன்று தான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
சேரும்.
ஆ
அவ்வளோதான். நீங்கள் வந்து ஏற்கனவே அனுபவம் இருக்கா நமக்கு?
ஆமாங்க, இருக்குங்க, மாடு இருக்குது.
ஸோ அதனால ஃபஸ்ட் லாக்டேஷன் எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகேண்ணா. எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
ஏற்கனவே ஒரு அஞ்சு மாடு இருக்குதுங்க.
ம்
இப்போ இதோட ஆறு. இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு மாதம் விட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகேண்ணா. ம் ஸோ ஃபார்ம் மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க.
ஃபார்ம் மாதிரிங்க. அவர் என் மச்சனா இருக்கா அப்படியே, அவர்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி மாடு இருக்குதுங்க.
ம் ம்
அப்புறம் அடுத்தது நானும் சரின்ட்டு வேறு பிஸ்னஸ் என்னது அதெல்லாம் இப்போ நிறுத்திட்டேன்.
ம் ம்
சரி வீட்டிலே இருக்கிறத வச்சுட்டு மாட்டை வச்சு பார்க்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு
ம். ஸோ லாப வயசாக இருக்காண்ணா நம்ம ஊர் சைடாலும்?
அதாவது உழைச்சாதாங்க லாபம் வரும்.
ம்
அதை நம்ம ஒரு புள்ள மாதிரி பார்த்தோம்னா அது நம்மளை பார்த்துக்கும்.
ம்.
ஏதோ கடமைக்கு பில்லை போட்டு தண்ணி காட்டி கட்டினோம்னா அது என்னங்க பண்ணும்?
அதான் அதான்.
ஆ
ஸோ வாங்கிட்டு போய் பராமரிச்சா லாபம் இருக்குது.
லாபம் இருக்குதுங்க.
சரி சரி அண்ணா. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
இல்லைங்க, நானும் என் மச்சனும் வந்திருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா. வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லை?
இல்லைங்க, அரேஞ்ச் பண்ணி அண்ணாட தான் சொல்கிறது, பண்ணி கொடுப்பார்.
ஸோ அண்ணா கிட்ட சொல்லிட்டீங்க. ஓகே ஓகேண்ணா. எ எந்த டைமுக்கு வந்தீங்க இங்கே?
நாங்கள் நைட் ரெண்டு ரெண்டரைக்கெலாம் வந்துட்டோங்க இங்கே.
ரெண்டரைக்கெல்லாம் வந்துட்டீங்க.
ம் வந்துட்டு அண்ணன் கால் பண்ணோம்.
சரி சரி அண்ணா. ம்
நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன், வந்துடுறேன்னாரு. அப்புறம் நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ம். ஓகே.
அப்புறம் எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே மாடு இல்லை, எல்லாம் ஹை பட்ஜெட்டில் இருந்தது.
ம்.
நாங்களும் கொஞ்சம் சரி ஃபஸ்ட் டைம் வந்ததுனால மார்க்கெட் எப்படின்னு தெரியாமல் வந்துட்டோம். அதான் என்னங்க இருந்தேன் இருந்தேன் இருந்தது வாங்கி கொடுத்துட்டாரு.
ஸோ அதுக்கப்புறம் பட்ஜெட்டுக்கு இருந்துச்சா? பட்ஜெட்டுக்கு இருந்துச்சா கடைசியா? ஸோ நீங்கள் சொன்ன வேலைக்கு வாங்கி கொடுத்தாங்களா? ஏன்னா மெயின் அதுதான். நம்ம வந்து ஒரு வேலைக்கு வந்திருப்போம், அந்த வேலைக்கு இருந்தால் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா போச்சுன்னா தான் கஷ்டம்.
ஆமாம் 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 வாங்கி, ஆனால் கொஞ்சம் லேட் ஆச்சு, வாங்கி கொடுத்துட்டாரு.
ஸோ அந்த வேலைக்கு வாங்கி கொடுத்தாங்களா? ம். வாங்கி கொடுத்துட்டேன் அந்த வேலைக்கு.
ம் ம் சரிங்க.
சரி சரி அண்ணா, நன்றிண்ணா. இப்போ வந்து எல்லா வியாபாரியும் விட்டு உங்களை வந்து எடுக்கிறாங்கன்னா என்ன ரீசன் வந்து செலக்ட் பண்ணி உங்களை எடுக்கணும்?
பல ரீசன் இருக்குதுன்னா நம்மளுது எப்பவுமே ஒரு நேர்மையான வியாபாரம், ஒரு தெளிவான வியாபாரம்.
ம்
அது இல்லாமல் கஸ்டமர் பிஹேவியர் இருக்கட்டும், அவங்ககிட்ட வந்தால் நேர்மையாக நடந்துக்குவோம். ஆனால் நமக்கு கரெக்டான ஒரு பொருளை பார்த்து தெளிவாக பார்த்து எடுத்து கொடுப்போம்.
ம்
அது இல்லாமல் அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு வராங்களோ அது அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்போம். ஒரு வேளை அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஒரு எழுபதாயிரத்துல கேட்க வந்து அவங்களுக்கு மாடு பிடிச்சி போய் ஒரு எழுபத்தஞ்சுக்கோ ஒரு எண்பதுக்கோ போகிறதா இருந்தால் நான் அவங்க கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுவேன்.
ம் ம் ம்
இந்த மாடு இப்படி இருக்குன்னா உங்களுக்கு எடுத்துக்கலாமா, உங்களால் ரெடி பண்ண முடியுமா, ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் வேணாலும் வாங்கி தரேங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு பொருள் தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள காம்ப்ரமைசேஷன் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். இல்லை எங்கள் பட்ஜெட்லேயே எடுத்து கொடுங்கண்ணான்னு சொல்லி அவங்க பட்ஜெட்லேயே எடுத்து கொடுத்துருக்கேன். அவங்க நினச்ச வந்த பட்ஜெட்டோட ஒரு ஐயாயிரம் கம்மியாக எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த அந்த பொருளுக்கு தான் வந்து விலைக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு மார்க்கெட்டு ஒன்றும் பரவாயில்லைங்க. அதாவது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதிக மாடு இறங்குனா கொஞ்சம் ரேட்டு வயசுல முன்ன பின்ன இருக்கும்.
ம்
காலையில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் எடுத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் மாடு எண்ணிக்கை அதிகமாக வர வர நமக்கு செலக்டிவான மாடு வந்தது.
ம்.
அதனால தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன்.
நான் இப்போ வந்து இது ஒரு அஞ்சு மாடு எடுத்திருக்கேன். எங்க போகுதுண்ணா இது?
இது கர்நாடகா போகுதுங்கண்ணா.
கர்நாடகா.
ஆமாம் ஆமாங்கண்ணா. இவங்க ஒரு அஞ்சு நாலு மணிக்கு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க.
ஓகே. ம்.
அதனால தெளிவாக பார்த்து ஒரு நாலு ஒரு அஞ்சு மாடு எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஓ, என்னெல்லாம் என்ன லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
ஒரு தேடுங்கண்ணா, ஒரு ரெண்டு செகண்டுங்க, ரெண்டு ஃபர்ஸ்ட்டுங்க.
ஓகே ஓகேண்ணா. என்னென்ன பல் எடுத்திருக்கீங்க இதுங்கெல்லாம்?
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல்லு, அது ஒரு நாலு பல்லுங்க. இது கடை முளைச்சிக்கிச்சுங்கண்ணா. இது ஒரு ரெண்டு பல்லு போல இருக்கு.
ம்.
அது உங்களுக்கு ஒரு ஆறு பல்லுங்க.
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் வந்து ஃபார்ம் டைப்புக்கு தான் வந்திருந்தாங்களா?
எல்லாமே ஃபார்ம் டைப்புங்கண்ணா. ஒரு இருபது லிட்டருக்கு எபோனா ஒன்று ரெண்டு கூடும் குறையினா கெடேரில் பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
ஈத்து மாடலில் இருபது லிட்டருக்கு எபோனா
ஸோ ஒரு மாடு பதினஞ்சுக்கு மேலே தான் கறவை.
பதினஞ்சு, இது பதினேழு பதினேழுங்கண்ணா கெடேரி பதினேழு பதினேழு.
ரெண்டு ரெண்டு வேலைக்கு பதினேழுக்கு மேலே.
ஈத்து மாடலில் டுவெண்ட்டி எபோ.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இவங்களுக்கு எப்படி நான் விலைக்கு இருந்துச்சா?
விலைக்கு பரவாயில்லைங்க, அனுசரித்து வாங்கி கொடுத்துருக்கேண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இவங்களுக்கு வண்டின்னா அந்த ஊருக்கெல்லாம் வண்டி
என்னங்கண்ணா வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு ஒன்றும் மார்க்கெட்ல வந்து என்ன விலை மாடு போகுதுன்னே தெரியாம இருக்கு. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு இருக்கா முப்பது ரூபாய்க்குன்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா நான் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாடு ஹெச்எஃப் மாடு இருந்தால் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கு எண்டு இல்லைங்கண்ணா ஒரு ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போகுது.
என்ன விலை போகுதுன்னா மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் மாடுங்க? ம் ம் ஏன்னா உங்ககிட்ட வரவங்களும் சரி, இல்லை சந்தையில் இருக்கிறவங்களும் சரி, ஸோ இங்கே வந்து இவ்வளோ விலையான்றாங்க.
அது நம்ம மாடோட
நிறைய பேருக்கு அந்த மார்க்கெட் விலையே தெரியாம இருக்கு.
ஆமா ஆமா ஆனா அவங்க அப்படிதான் இருப்பாங்கண்ணா. நம்ம ஒண்ணு அவங்கள வந்து குத்தம் சொல்ல முடியாது.
ம் ம்
அவங்க ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு தாரம் இருந்திருப்பாங்க.
ஸோ இப்போ ஒரு ரூபாய் வரைக்கும் மேலே போயிட்டு இருக்கா மாடு சொல்லுங்கண்ணா அப்படியே.
ஒரு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்குதுங்க. ஓகே, இது வந்து சிவாஜி அச்சப்பன்னு சொல்லுவாங்க.
ம்
சிவாஜி அச்சப்பன்றது இங்க ஒரு லாங்குவேஜோட மொழிங்க.
ம்
இது பேர் வந்து ஹையர் சயருங்க. இது வந்து பார்த்தோன்னா ஜெர்சி கூட ஹெச்எஃப் மிக்ஸ் ஆனதுங்க.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் ரேரான பிரீடு தான்.
ம்
இருந்தாலும் வந்தாலும் சந்தையில ஒன்று ரெண்டு மாடு வருங்கண்ணா. தெளிவாக பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு கலர் வைஸ்ல ஒரு ரெண்டாவது லாக்டேஷனுங்க. ரெண்டு நேரம் கறவை நம்ம சொல்லி கொடுக்குறது ஒரு இருபதுலாம் சொல்லலைங்க, ஒரு பதினேழு லிட்டர் சொல்லி கொடுத்தா போதும். இதுல என்ன குணாதிசயம்னா உங்களுக்கு ஃபேட்டஸ்லாம் நல்லா இருக்கும், செனை பிடிக்கிற தன்மை அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க.
ம்
உங்களுக்கு வந்து ஒரு மாடு பார்த்தா ஒரு அழகா இருக்கும், லட்சணமா இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாலோட
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்ப்பு கன்று இருக்கா இல்லை சனா மாடு இருக்கா, இதுதான் மேக்ஸிமம் வந்து விரும்புறாங்க.
ம் சிவாஜி சிவாஜி ஹெச்எஃப்க்கு அவ்வளோ இது இருக்குதுங்க நம்ம.
ஆமா.
ஏன்னா அந்த கலர் அது உங்களுக்கு பிடிச்சிருக்குது.
ம் ஆமா.
பால் எப்படி வேணாலும் கறந்துக்கலாம்.
ஏன்னா நம்ம கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க சிவாஜி சப் இருக்கா இருக்கான்னுட்டு.
ஆமாம் ஆமாங்க, வளர்ப்பு கண்ணே கேட்டிருக்காங்க.
ஆ
பால் எதில் வேணாலும் கறந்துக்கலாம். உங்களுக்கு ஜெர்சிலையும் கறந்துக்கலாம், ஹெச்எஃப்லையும் கறந்துக்கலாம், ஆல் பிளாக்லையும் கறந்துக்கலாம்.
ம்
ஒரே மாடு வச்சு தான் லட்சணமா வீட்டுக்கிட்ட இருக்கும். அதனால வந்து இதை லைக் பண்ணி வாங்குவாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
என்ன லாக்டேஷன் இது?
இது செகண்ட் லாக்டேஷன் தானே. ஆமாம் ஆமாங்க.
செகண்ட் லாக்டேஷன். இன்னும் எவ்வளோ டைம் ஆகணும் அதெல்லாம்?
இன்னும் உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுன்னா ட்ராவலில் முன்ன பின்ன ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன போடுங்க. ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க, கண்டிப்பாக கிடைக்குங்கண்ணா.
ம் ஸோ நமக்கு ஒரு பதினேழு பதினெட்டு ரெண்டு வேலைக்கா? ஓகே ஓகேண்ணா. அப்படி இந்த மாதிரிண்ணா?
இந்த மாடு ஒரு நல்ல பிரிட் டைப்பான மாடு.
ம்
உங்களுக்கு பார்த்தோன்னா ஆறு பல்லு தான் சொல்லி கொடுத்தாருன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு கரை ஒரு இருபதுக்கு மேலே எதிர்பார்க்கலாங்கன்னா ஒன்று ரெண்டு கூடும் குறையலன்னா அவங்க பராமரிக்கிறத பொறுத்து இன்னும் உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க.
ம்
நல்ல ரோஸ் காம்புங்க, அரடிக்கு அரடி கேப்பு காம்பு இருக்கு. நல்ல பேக் பேஸ், நல்லா அகல கட்டுங்கண்ணா. இது ஒரு ஆ குட்டி மாடு எதுவும் எடுக்கலைங்கண்ணா.
இந்த வாரம் வந்து குட்டி மாடு எதுவுமே எடுக்கல.
நம்ம எப்பயுமே குட்டி மாடு எடுக்கிறதுல தேவை அவங்க வற்புறுத்தினா மட்டும் நான் குட்டி மாடு எடுத்து கொடுப்பேன்.
ஸோ இல்லை. ம்
அது கொஞ்சம் ஒரு கம்மியான டிராவலுக்கு தான் எடுத்து கொடுப்பேன்.
ஓகே ஓகே.
இது பார்த்தா ஆல் பிளாக் டைப்பான மாடு. உங்களுக்கு ஒரு ஃபேட் ஸ்னப்பு இந்த மாதிரி ஒரு பிளாக் கூடுதலாக இருக்கிறத பார்த்தோன்னா உங்களுக்கு மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்கும். அதனால வந்து இது இது ஒரு கறவைத்தனமா ஒரு இருபதுக்கு மேலே எதிர்பார்க்கலாங்கண்ணா. ஒன்று ரெண்டு கூடும் குறையும் நம்ம பராமரிக்கிறத பொறுத்து. ரெண்டு மாடு சேர்ந்து நம்ம சொல்லி கொடுக்கறது ஒரு ஐம்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். எப்படினாலும் கறந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஸோ ரெண்டும் ஒரே இடத்துக்கு தான் போதும்.
ஆமா, ரெண்டாவது ஆமா இது ஆறு மாடு ஒரு இடத்துக்கு தான் போகுதுங்க.
ஆறு மாடு ஒரே இடத்துக்கு போயிட்டு.
இது மூணுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ம்
இது மூணு இது ரெண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு பல்லு தான் இருக்குது. ரெண்டாவது லாக்டேஷன் தான் இருக்கும். நல்ல ரோஸ் காம்புங்க. அரடிக்கு அரடி கேப் இருக்குது. வால் இறக்கம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஓசன் மிக்ஸ் ஆன மாடு. இது உங்களுக்கு கறவை தன்மை ஒரு இருபது லிட்டர் சொல்லலாம். ஒன்று ரெண்டு கூடும் குறையும், ஒரு பதினேழு லிட்டர் கேரன் பண்ணி கொடுக்கலாம். இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். மாடு உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடியது. வெள்ளை கொம்பு, மான் கொம்புன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் நாலே பல்லு. நல்லா அரடிக்கு ஒரு காம்பு இருக்குது. நல்ல வால் இறக்கம், நல்ல ரோஸ் காம்பு, உங்களுக்கு நல்லா பேக் பேஸ் இருக்குது. கறவை ஒரு இருபது லிட்டர் சொல்லலாம். ஒரு பதினேழு லிட்டர் கரண்ட் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. ஆமா, இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
பதினேழு வருதுமா?
பல்லு ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்க. மடி நல்லா இருக்கு, இறக்கத்துல இருக்குது. உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் ஒரு பாஞ்சு நாள் டைம் ஆகும்னா ஒன்று ரெண்டு கூடும் குறையும். எப்படின்னா கிடேரிக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு கண்ணு போகிற மாதிரி காட்டும். ஆனால் ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்கண்ணா.
ம் ஓகே.
சரி.
ஈத்து மாடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மடி அரை மடி வச்சிருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாள்லயே மடி வச்சு போட்டுருங்க.
ம் ம்
கெடேரி பொறுத்த வரைக்கும் கண்ணு போடுற மாதிரி இருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் டைம் வச்சு தான் போடுங்க. இல்லை நான் ஒரு ஆறு மாடு ஒரு இடத்துக்கு போதுங்கண்ணா, போடிக்கு போதுங்கண்ணா. இதுல பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு மாடு செகண்ட் லாக்டேஷனுங்க.
ம்
ரெண்டு மாடு மட்டும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஃபஸ்ட்டு சரி, எடுத்துறதே மொத்தமாக ஃபஸ்ட்டு செகண்டு தான்.
ஆமாம் ஆமாம். ஆ ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு ஒன்று எடுத்திருக்கோம்.
தேர்டு ஒன்னே ஒன்று.
ஆமாம் ஒன்று எடுத்திருக்கோம்.
சரி சார். இந்த மாதிரி.
இது பல்லு உங்களுக்கு நாலே பல்லுங்க. அவர் ரெண்டு மாடு எடுக்க வந்து ஒரே மாடு எடுத்திருக்காரு. ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. உங்களுக்கு வந்து ஜெர்சி கூட மிக்ஸ் ஆன மாடு, நாலு பல்லு கொம்பு கிடையாது, மலைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்க. அவர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னார்.
ம்
உங்களுக்கு ஃபேட் எஸ்னப்பு, உங்களுக்கு மலைக்கு வெயிலுக்கு செனை பிடிக்கிறது அதெல்லாம் கேரண்டியாக கொடுக்கலாங்க. ஒரு பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா. பாஞ்சு லிட்டர் கறந்தாலும் அவர் ஜெர்சி எடுக்காம இதே எடுத்திருக்காருன்னா ஒரு பத்து மாசம் கறவை கறக்கலாம்னு எடுத்திருக்காருங்க.
பதினஞ்சு கறவை.
பதினஞ்சு.
ஓகே.
இது ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் பதினாலு லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கும். ஒரு செகண்ட் லாக்டேஷனு நல்லா உங்களுக்கு மாடு பேக் பேஸு. உங்களுக்கு வந்து ஜெர்சி தான் எடுக்க வந்தாரு. நம்ம ரெஃபர் பண்ணி ஆல் பிளாக்ல எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு க வந்து உங்களுக்கு கடை சேர்ந்து வந்துச்சுன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினாறு லிட்டர் பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
பதினஞ்சு.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது உங்களுக்கு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த அஞ்சு மாடு கர்நாடகா போகுதுங்கண்ணா.
ஸோ மொத்தமாக அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு அப்படியே கர்நாடகாவுக்கு போகுதுங்கண்ணா.
ம்
இதில் பார்த்தோன்னா உங்களுக்கு இது ஒரு ரெண்டாவது லாக்டேஷனு, இது ரெண்டாவது லாக்டேஷனு, இல்லை இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க, இது ரெண்டாவது லாக்டேஷனு, இது தேர்ட் லாக்டேஷனு.
இது ஃபஸ்ட்டு. ஓகே.
அப்புறம் பார்த்தோன்னா இது உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, இது ரெண்டாவது லாக்டேஷனு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனில் ரெண்டு மாடு, தேர்ட் லாக்டேஷனில் ஒரு மாடு, ரெண்டாவது லாக்டேஷனில் ரெண்டு மாடுங்க. இது எல்லாமே அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது. இது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல மடி லூஸாக அரை அடிக்கு கேப் இருக்குது. உங்களுக்கு கறவைத்தன்மை பார்த்தோன்னா ஒரு இருபது லிட்டருக்கு எப்போ சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.